Sri Kuberan TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் அஷ்டதிக்கு பாடல்களை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம அந்த 8 திசைக்கும் எப்படி நீங்கள் வீட்டை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆய்வை நான் பதிவு செய்திருக்கிறேன். இப்போது அந்த 8 திசைக்கும் வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், சின்னங்கள், மூலிகைகள் எது வைத்தால் நமக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியாக இருக்கும் என்கிறதை நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதாவது அஷ்டதிக்குக்கும் ஆலயங்கள், சின்னங்கள், மூலிகைகள் இதை நம்ம பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நாம் என்ன செய்யணும்னா, அந்த பரிகாரங்கள் ரெண்டாவது. பொதுவாக இப்போ நம்ம 8 திசையில் நம்ம வீட்டிலேருந்து பயணம் பண்ணுறோம் அல்லவா? பயணம் பண்ணும்போது நீங்கள் யாரும் திக்பாலர்களை வணங்குறது இல்லை. திக்பாலர்களை வணங்கித்தான் ஒரு பிரயாணமோ காரியமோ செய்யணும். இல்லைன்னா பஞ்சபட்சி தெரிஞ்சிருந்தால் பஞ்சபட்சி படி போட்டால் அந்த ஆசி இயற்கையாக கிடைக்கும். பஞ்சபூதங்கள் மூலமாக இந்த திக்பாலர்கள் சேர்ந்திருப்பாங்க. அப்படி பஞ்சபூதம் பார்த்து பஞ்சபட்சி பார்த்து நல்ல நேரங்கள் சென்றாலும் கூட திக்பாலர்கள் நீங்கள் வணங்கணும். வணங்கினா கூடுதல் பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பஞ்சபட்சி சாஸ்திரம் உங்களுக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். பஞ்சபூதங்களை வணங்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் பஞ்சபூதம் தெரியுதா தெரியல, பஞ்சபூதங்களை வணங்குவது, சிவாய நம மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். ஓம் சிவாய நம, அதான் பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சபூதங்களும் வசீகரமாகும் மந்திரம். ஆமாம், அஷ்டதிக்கு பாலர்களையும் நீங்கள் வழிபட வேண்டும். அப்படி நம்ம நினைக்கிற போது முதல்ல அஷ்டதிக்கு பாலர்கள் எங்கிட்டு சென்றால் என்ன பயணம்னு இப்போ பார்ப்போம். இப்போ நீங்கள் கிழக்க புறப்படுறீங்க, உங்கள் வீட்டிலேருந்து கிழக்க புறப்படுறீங்க, ஒரு காரியமாக கிழக்க புறப்படுறீங்க. இப்போ இந்திரனை முதலில் நீங்கள் வணங்க வேண்டும். இந்திரனுடைய மனைவி யார்? இந்திராணி. இது திக்பாலகர்கள். இந்த இடத்திற்கு திக்சக்திகள் யார்? பிராம்ஹி என்ற ஒரு சரஸ்வதிக்கு நிகரானவர். ஆக திக்பாலர்களாகிய இந்திரன், இந்திராணி, பிராம்ஹி இவர்களை வணங்கியே நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். இவர்கள் சில மந்திரமெல்லாம் இருக்குது, அது அடுத்தது. நீங்கள் இவர்களை மனதார நினைத்து வழிபட்டு சென்றாலேயே உங்கள் மகா கணபதியையும் குல தெய்வத்தையும் பஞ்சபூத நாயகனாகிய சிவனையும் இல்லை பெருமாளையும் கூட சேர்த்து வணங்கிக்கங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. வணங்கி இந்த திக்கில் எந்த திக்கில் போகிறீர்களோ அவரோட மதப்பிரகாரம் அந்த ஆண்டவனையும் வணங்கிக்கங்க. இந்த கிழக்க போகிற போது இந்திரன், இந்திராணி, திக்சத்தியாகிய பிராம்ஹி இவர்களை வணங்கி பயணம் செய்தால் நீங்கள் எடுத்து செல்லும் எந்த காரிய முயற்சிகளும் வெற்றியாக மாறும். இப்போ தென்கிழக்குக்கு செல்றீங்க. நீங்கள் தென்கிழக்கு செல்கின்ற பொழுது இதே மாதிரி தான் உங்களை எப்போதும் போல் அந்த மகா கணபதி, குலதெய்வம், சிவன், பெருமாள் அனுகிரகம், உங்களுடைய இஷ்ட குலதெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தென்கிழக்கில் போகிற போது அக்னி, அக்கினுடைய மனைவி யார்? சுவாகா. ஒரு மந்திரத்தில் சுவாகான்னு சொல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அக்கினுடைய மனைவி அக்னி தானே, ஓமமே, ஓமக்குண்டமே அக்னி தானே. அந்த அக்னியுடைய சுவாகா என்று சொல்கிற வார்த்தையே அக்னியினுடைய மனைவி. அந்த அக்னியையும் அக்னியுடைய மனைவி சுவாகாவும் இந்த திக்சக்திக்கு கௌமாரியும் வணங்கி பயண முயற்சிகளை மேற்கொண்டால் காரிய வெற்றியே. அப்படியே தெற்க வர்றீங்க.
தெற்கு திசை காலதேவன் அல்லவா, யமனுடைய திசை. இந்த திசையில் நீங்கள் செல்கின்ற பொழுது கூடுதலாகவே சொல்ல வேண்டும். அதாவது நடராஜரையும் ரெங்கநாதரையும் அம்பிகை காளியையும் வழிபட்டு துர்க்கையும் வழிபட்டு அதன் பிறகு யமனையும், அதாவது காலதேவனை, யமன் என்று சொல்லாமல் காலதேவன், அவருடைய மனைவி பேர் சாமலை. சிலர் சொல்கிறாங்க ஐயோன்னா யமனுடைய மனைவி, அது தவறு, மாற்றிக்கொள்ள வேண்டும். ஐயோன்னு எந்த நூல்லையும் கிடையாது. யமதர்மனுடைய மனைவி பேர் சாமலை, நூல்களில் ஆதாரமாக இருக்கு. அதனால் காலதேவனையும் சாமலையும் அல்லது யமனையும் சாமலையும் வணங்கி செல்லுங்கள். மேலும் இந்த தென் திசைக்கு திக்சக்தியாகிய வராகி தேவியையும் வணங்கி சென்றால் நீங்கள் எடுத்து அந்த பயணம், அந்த திசை முயற்சி வெற்றியாக மாறும். தென்மேற்கே செல்கின்றோம். தென்மேற்கு என்பது நைருதி. நைருதி என்ற ஒரு அசுரன். அந்த தென்மேற்கே செல்லுவது நைருதி பகவானையும் அவருடைய மனைவியாகிய துர்கா தேவியையும், அதாவது சித்தான்னு சொல்லுவாங்க, சித்தா, அந்த இடத்துக்கு பேர் சித்தா. அந்த நைருதியையும் சித்தா தேவியும் அல்லது துர்க்கையையும் வணங்கி செல்ல வேண்டும். அப்படி சென்றால் நம்முடைய காரியம் வெற்றியாக முடியும். இப்போ மேற்கே வருகிறோம். வருண பகவானையும் வருண பகவானுடைய மனைவியையும் நாம் வணங்கி, காளிகை அவளை வணங்கி திக்சக்திகளை வைஷ்ணவியை வணங்கினால் இந்த திசையினுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாக மாறும். அதே மாதிரி வடமேற்கே செல்கின்றோம். வடமேற்கே செல்கின்ற பொழுது வாயு பகவானையும் அவருடைய மனைவி பேர் ஜாயை, வாயு பகவான் ஜாயையும் என்னுடைய திக்சக்தி வந்து மகேந்திரியையும் வழிபட்டு சென்றால் இந்த திசையினுடைய பயண முயற்சிகள் யாவும் வெற்றியாக மாறும். வடக்கே குபேரன், உங்களுக்கு 80 பேருக்கு தெரியும் இது குபேர திசை என்று. அதனால் குபேரனுடைய மனைவி யாரு? சித்திரரேகை. குபேரனுடைய மனைவி பேர் சித்திரரேகை. குபேரனை வணங்குற போதே மனைவியை சொல்லி வணங்கினா மகிழ்ச்சி பெறுவார். குபேரன் சித்திரரேகையும் வணங்கி இந்த இடத்துடைய திக்சக்தி சாமுண்டியை வணங்கி சென்றால் இந்த திசையினுடைய உங்களுடைய முயற்சி பயணம் யாவும் வெற்றியாக மாறும். ஈசான்யம், 8 திசைகளில் நிறைவாக முடியக்கூடிய ஈசான்யம், திசையினுடைய துவக்கம் நிறைவு. இதற்கு நான் சொன்னேன் 7க்கும் 7 திக்பாலர்களை சிவன் நியமனம் பண்ணியிருக்கார். பல ஆயிரம் தவம் செய்து இந்திரன், அக்னி, யமன், நைருதி, வருணன் அண்டு வாயு, குபேரன் நியமனம் செய்த அவரே இந்த திசையை யாருக்கும் தரவில்லை, தானே வைத்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துக்கு யாரு? மும்மூர்த்திகளில் அந்த பஞ்சபூத நாயகனாகிய சிவபெருமானே இந்த திசைக்கு அதிபதி. அதனால் ஈசான்யம் என்று பெயர், ஈசனுடைய பகுதி என்று பெயர். ஆனால் இதனுடைய அவருக்கு மனைவியாக வருவது யாரு? பார்வதி, மகேஸ்வரியை. அந்த திக்சக்தி மகேஸ்வரி. அதனால் வடகிழக்கு பார்வதி, ஈசான்யம். இப்படி வணங்கி சென்றால் உங்கள் பயணங்கள் வெற்றியாக மாறும். இதை நீங்கள் மனதில் நினைத்து உங்கள் காரியமாக நீங்கள் 8 திசைக்குள்ளே நீங்கள் எப்படியும் போகணும். இப்படி பிரம்மஸ்தானம் ஆகாயத்தில் பறக்கிறோம் இவங்கெல்லாம் வணங்குறதோடு பிரம்மனையும் கும்பிடுங்க, மகாவிஷ்ணுவையும் கும்பிடுங்க. ரைட்டா சார்? இப்போ இந்த 8 திசைக்கும் உண்டான வழிபாடுகள் என்ன என்பதை பார்ப்போம். முதல்ல இந்த படத்தை பாருங்க, நல்லா பாருங்க.
அஷ்டதிக்கு பாலர்களும் தன் கையால் வைத்து வழிபட்ட லிங்கங்கள், பஞ்சபூதங்கள் ஒரு பாயிண்ட்ல தெரியும். அக்கினி ஸ்தலமாக விளங்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அண்ணாமலை, உண்ணாமலை. சகல சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் உள்ளே இருக்காங்க இதுக்குள்ள. இந்த ஒரு படம் வந்து வாஸ்து தோஷத்தை நீக்குவதோடு ஒளி கிரகங்களுடைய பலம் பெற்று எந்த மதத்திலும் இந்த படத்தை வைத்துக் கொள்ளலாம். இதனால் வாஸ்து தோஷங்கள் நீங்கி இறைவனுடைய அருள் கிடைக்கும். இங்கே திருவண்ணாமலை கிரிவலம் வருவதற்கு என்ன காரணம்? இந்த மலைக்குள் எண்ணற்ற சித்தர்கள் இருக்கிறார்கள். இறைவனை ஜோதி வடிவமாக இருக்கிறார். மூணு பேருமே ஜோதியை கும்பிடுறோம். மதங்கள் வேறையா இருக்கலாம். இந்துக்கள் குத்து விளக்கு ஏற்றுகிறோம், அகல் விளக்கு ஏற்றி வழிபடுகிறார் அல்லாவை முஸ்லீம், மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடுகிறார் இயேசு பெருமானை கிறிஸ்தவர்கள். ஆக எல்லாம் ஜோதி ஒன்றுதான். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, இறை வழிபாடு ஒன்றுதான், உருவங்கள் மாறலாம். அப்படிப்பட்ட இந்த அக்னிஸ்தலமான அண்ணாமலை உண்ணாமலை இடம்பெற்றக்கூடிய திருவண்ணாமலை அஷ்டதிக்கு பாலர்களும் அவர்கள் கையாலே வைக்கப்பட்ட லிங்கங்கள் கிரிவலத்தில் இருக்கின்றன. இந்த லிங்கங்களை வழிபடுகின்ற போது எட்டு திக்கு பாலனும் ஒரே இடத்தில் வந்து சிவனையும் சக்தியை வழிபட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த படத்தை நீங்கள் வைத்து எவ்வளவு தூரம் வழிபாடுகள் செய்கிறது அங்கே வாழ்க்கை வளமாக. இந்த படத்தை வெளியிட்டவர் அன்பு சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய பெரிய நிறுவனம் மதுரையில் இருக்கின்றன. பல படங்களையும் பாராயணங்களையும் வெளியிடக்கூடிய ஆன்மீக பக்தர் அன்பு சிதம்பரம். அவர் போட்ட படம் திருவண்ணாமலையில் இது கிடைக்கும், அவரிடத்திலும் கிடைக்கும், என்னிடத்திலும் இங்கே தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ளலாம். இப்போது கிழக்கு திசையில் நம்ம பார்த்தோம் அல்லவா? இப்போ கிழக்கு திசைக்கு வந்து என்ன பரிகாரம், என்ன இறைவன். இப்போ கிழக்கு திசை உங்களுக்கு சரியாக அமையலை, கிழக்கு திசை மனை வியாபாரம் சரியாக அமையலை, நீங்கள் என்ன பயன்படுத்தலாம்? முதல்ல என்ன ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம்? திருவாரூர், மதுரை, திருத்தேவன்குடி, திருவேற்காடு, திருசெம்பொன்பள்ளி, தேரழந்தூர், திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, இந்த ஸ்தலங்களை ஏதேனும் ஒரு இடத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செல்வது பஞ்சபட்சியினுடைய அடிப்படை நாள் நேரங்கள் பார்த்து செல்ல வேண்டும். அல்ல என்றால் சுப ஓரைகள், கௌரி பஞ்சாங்கங்கள் பார்த்து தாராபலம் பார்த்து செல்ல வேண்டும். என்ன சின்னங்களை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தலாம்? யானை, தந்தத்தாலான பொம்மைகள், கலை இசை சின்னங்கள், இதனை நீங்கள் உள்ளே பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் கிழக்கு திசைக்கு. மூலிகைகள் என்ன வைக்கலாம்? மாமரம் முடிந்தால் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லையேல் முல்லை செவ்வந்தி பூக்களை வைத்துக் கொள்ளலாம். ரைட்டா? அது வந்து பூக்கள் தான். இப்போ மாமரம் சிலர் வந்து அப்பார்ட்மெண்ட் தான் வைக்க முடியாது, வீட்டில் கூட வைக்க முடியாது, இடம் இருக்காது. அப்போ முல்லை செவ்வந்தி பூக்களை அந்த கிழக்கு பகுதியில் வைத்துக் கொண்டால் இது அந்த மூலிகை துர்தோஷங்களை நீக்கக்கூடியது. இப்போது தென்கிழக்கு. இப்போ தென்கிழக்கு பகுதி நமக்கு பலவீனமாக உங்களுக்கு கட்டடத்தில் இருக்குது, இல்லை அந்த வீடு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருப்பன்கூர் என்று சொல்லக்கூடிய குத்தாலம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது.
குத்தாலம், திருப்பன்கூர், சென்னையில் இருக்கக்கூடிய பாடி, திருவலிதாயம், திருப்புகலூர், திருக்கொள்ளிக்காடு, சங்கரன் கோயில், வயலூர், திருக்காட்டுப்பள்ளி, திருவண்ணாமலை. திருவண்ணாமலை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கணும். அதனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சங்கு, தீபம், ஆடு இவற்றை சின்னங்களாக பயன்படுத்த வேண்டும். மற்றும் மணி பிளான்ட், மல்லிகை இந்த செடிகளை உள்ளே வைத்துக் கொள்வது தக்க பரிகாரமாகும். இப்போ வந்து தெற்கு திசை, தெற்கு திசைக்கு வந்து திருக்கடையூர், வாஞ்சி, ஸ்ரீ வாஞ்சியம், மதுரை அழகர் கோயில், காஞ்சிபுரம், உத்தமபாளையம், திருப்பூர், திருவண்ணாமலை இந்த ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வராகி, சிவலிங்கம், பூரண கும்பம் இந்த சின்னங்களை மனையின் உள்ளே பதித்து வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வரளி, கற்றாழை இந்த மூலிகைகளை வீட்டிலே வைத்துக் கொண்டால் அந்த தென் திசையால் வரக்கூடிய பாதிப்புகள் இறையருளால் நீங்கும். அதுக்கடுத்து நைருதி என்ற தென்மேற்கு, தென்மேற்கிலே வந்து குறைபாடுகள் இருந்தால் மனையிலே நன்னிலம், திருவண்ணாமலை, திருப்புவனவாசல் அறந்தாங்கிக்கு அருகிலே இருக்கின்றன, சிதம்பரம், பாபநாசம், தஞ்சை, பட்டீஸ்வரம், கதிராமங்கலம் இந்த ஆலய வழிபாடுகளோடு குமுதமலர், சிங்கம், சோஸ்திக் இந்த சின்னங்களை வீட்டிலே வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருகம்புல், ரோஜா இவற்றை வீட்டில் வளர்ப்பது உங்களுக்கு நன்மையே. அதே மாதிரி மேற்கு திசை, வர்ண திசை என்று சொல்ல மேற்கு திசை திருவேற்காடு, ஆடுதுறை, அன்னியூர் மாயவரத்துக்கு அருகிலே இருக்குது, திருவாடானை, திண்டுக்கல், தேரழந்தூர், திருவண்ணாமலை. இப்போ இந்த ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம்னா இந்த ஸ்தலங்கள்லாம் வருண பகவானே வணங்கியிருக்கார். அப்படிப்பட்ட ஆலயங்கள் எடுத்திருக்காங்க. 8 திக்கு பாலர்களும் எங்கே வணங்கியிருக்காங்க ஆண்டவனை? 8 திக்கு ஒன்றா வழிபட்டது திருவண்ணாமலை. ஒவ்வொரு இடத்திற்கும் எங்கே வழிபாடு செய்து இவர்கள் குறைகளை போக்கியிருக்கார் சிவன் என்பதற்கு தான் இந்த ஆலயங்களை சொல்வது. இப்போ மேற்கு திசையில் குறைபாடு இருந்தால் இந்த ஆலயங்கள் போகலாம். திருவேற்காடு, ஆடுதுறை, அன்னியூர், மாயவரம், திருவாடானை, திண்டுக்கல், தேரழந்தூர், திருவண்ணாமலை இந்த ஆலய வழிபாடு உங்களுக்கு உகந்தது. கோமாதா, முதலை, மயில் இந்த சின்னங்களை நீங்கள் உள்ளே பயன்படுத்த வேண்டும். துளசி, கருவேப்பிலை வளர்த்து கொள்வது நன்மை. இப்போ வாயு மூலை வடமேற்கு, கோடிக்கரை, கொடுமுடி, திருச்சி, திருப்பாம்புரம், புதுக்கோட்டை, திருக்கோகரணம், திருவண்ணாமலை இந்த ஆலய தரிசனமும், மான், யாழி, சக்கரம் இதனை வழிபாடு செய்வதும் வைத்துக்கொள்வதும், மாதுளை, மல்லி செடி இவற்றை வளர்ப்பதும் நன்மையே. இப்போ குபேர திசை என்ற வடக்கு தேவூர், திருசெம்பொன்பள்ளி, பவானி, தஞ்சை, சென்னை வண்டலூர், திருவையாறு, திருக்கீழ்வேளூர், திருநறையூர், பூவரசம் குப்பம், திருப்பதி இந்த ஆலய வழிபாடுகளை செய்ய வேண்டும். குதிரை, அன்னம், குபேர பொம்மைகளை இங்கே வைத்துக் கொள்வது நன்மை. எலும்பிச்சை, நார்த்தை இவற்றை வைத்துக் கொள்வது சிறந்தது. ஈசானியம் என்ற வடகிழக்கு திருவண்ணாமலை, திருப்பத்தூர். திருப்பத்தூர் என்பது என்ன? சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடி இருக்கக்கூடிய திருப்பத்தூர், காளையார் கோவில், சிதம்பரம், திருவான்மியூர், மயிலாப்பூர், அதாவது திருவான்மியூர், மயிலாப்பூர் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய சிவஸ்தலங்கள் இதெல்லாம் வழிபாடு செய்வது நன்மையே.
அத்துடன் தியாகராஜனையும் வழிபாடு செய்யலாம். திருவாரூர் தியாகராஜனையும் வணங்கலாம். ருத்ராட்சம், ரிஷபம், காமதேனு இவற்றை சின்னங்களாக பயன்படுத்த வேண்டும். பவளமல்லி, மறிக்கொழுந்தை இங்கே பயன்படுத்தினால் இந்த திசையினால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்கி வாழ்வாங்கு வாழ முடியும். இப்போ சொன்ன 8 திக்குகளும் சரியாக அமைத்து கொண்டு இறைவனை வழிபாடு செய்து முறையான கர்ப்ப பொருத்தம், நல்ல வாஸ்து நிபுணர்களையும் ஜோதிட நிபுணர்களையும் கொண்டு பார்த்து கால நேரங்கள் அறிந்து பஞ்சபூதங்கள் அறிந்து சரியாக வீட்டை அமைத்து கொண்டால் உங்கள் வீட்டினுடைய வளர்ச்சியும் மற்றும் இறையருளும் இறைவனுடைய சக்தியும் எல்லாம் நலமாய் கிடைத்து நல்லருள் புரிந்து வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று கூறி அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.